உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்கு பெறுறாங்க நாம் தமிழர் கட்சியில், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறவே செய்யலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு சதவீதத்திற்கு மேலே வாக்கு வந்து பெறுது. தமிழ்நாட்டிலே, அதாவது என்னன்னா இந்தியாவிலே இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு கட்சி வந்து இந்திய தேசியம் பேசாமல், திராவிடம் அப்படின்னு பேசாமல் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது வலிமையாகுது. கட்சி வந்து மிக வேகமாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலையுமே அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் திமுகவை விட அதிகமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றிருக்கு. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அதுபோல் இன்னும் பல கூட்டணி கட்சிகள், ஜாதி கட்சிகள், இப்படி வந்து ஜாதி மதம் இப்படி வந்து பேசி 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 திராவிடம் அப்படின்னாலே ஜாதி கட்சி மத கட்சி இப்படித்தான் வந்து கூட்டணியில வந்து இருப்பாங்க. எடுத்துக்காட்டாக ஏன் இவன் மதத்தை வச்சு சொல்றான் அப்படின்னு நீங்க வந்து எல்லாருமே நினைக்கலாம். மதம் அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து நாங்கள் தான் பாதுகாப்பு, அதுபோல கிறிஸ்தவர்களுக்கு வந்து நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி இந்த மதவாரியா வாக்குகளை அறுவடை பண்றது. அதுபோல வந்து பறையர் சமூக வாக்குகள், அதாவது ஆதி தமிழ் குடியாக இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தினுடைய வாக்குகளை அப்படியே ஒட்டு மொத்தமாக வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேரை சொல்லி ஒரு ரெண்டு பாராளுமன்ற தொகுதியை கொடுத்துட்டு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பறையர் சமூகத்தினுடைய வாக்குகளை கவர்ந்து இழுக்கிறது. அதாவது ஜாதியை வைத்து மதத்தை வைத்து ஆட்சி அதிகாரத்துல போய் உட்கார்றது. இப்படித்தான் வந்து அரசியல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த திராவிடர்கள் வந்து பாக்குறாங்க, தமிழ் தேசியம் அப்படிங்கிறத நம்ம ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது ஐயா வைகோ அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, திராவிடம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க, நீங்க திமுக வருங்க அதிமுக வருங்க, இப்படி ரெண்டு திராவிட தலைமைகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்க, தமிழ்நாட்டில் வந்து ஆபத்தான ஒருத்தவங்க வந்து வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து ஐயா வைகோ அவர்கள் வந்து முன்கூட்டியே வந்து வச்சிருந்தாங்க. அப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அப்பவே வந்து ஐயா வைகோ அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க, தமிழ் தேசியம் தமிழ் மண்ணில் வளர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. அப்ப இந்த திமுகவாலையும் தாங்கிக்க முடியல. அது போல வந்து ஆரிய கட்சியாக இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் மிகப்பெரிய சாவுமணி போலதான் அது வந்து இருக்கு. என்ன அப்படின்னா இந்த மண்ணில் இதுக்கு முன்னாடி வந்து தேசிய கட்சிகள் ஆண்டு விட்டன, அதுபோல திராவிட கட்சிகள் வந்து ஆண்டு விட்டன. ஆனால் தமிழ் தேசியம் பேசுன யாருமே வந்து தமிழ்நாட்டை வந்து ஆளவும் செய்யல. ஏதாவது தொகுதியில வந்து ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஜெயிக்கவும் முடியல. இங்க திராவிடமும் ஆரியமும் அப்படியே கூட்டு சேர்ந்துக்கிடுவாங்க. இப்ப காங்கிரஸை எடுத்துக்கிட்டோம்னா இவங்க சொல்லுவாங்க நம்ம வந்து எல்லாத்துக்குமே பாதுகாப்பான கட்சின்னு. ஆனால் காங்கிரஸ் கட்சியில தலைமையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தோம்னா ஆரியர்கள் தான், பிராமணர்கள் தான் இருக்காங்க. அதுபோல பாஜகவை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம், முழுவதும் இந்துத்துவா, அவங்களும் வந்து ஆரிய கட்சி தான், அவங்களும் பிராமணர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க.
இப்படி ஆரிய கட்சியாக இருக்கக்கூடிய பிராமணர்களை கொண்ட கட்சி தான் தேசிய கட்சிகள். ஒட்டு மொத்தமாக ஃபுல்லாக அவங்க எடுத்துக்கிட்டோம்னா சனாதனம் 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 சொல்லி இந்து தர்மம் தமிழர்களுக்கு எதிரான கட்சியாக தான் இங்கே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் வந்து இருக்கு. தமிழர் விரோத போக்கை தான் வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த சைடு எடுத்துக்கிட்டோம்னா திராவிட கட்சிகள் தமிழர்களுக்கு எதிராக தான் ஒட்டு முழுவதுமா இருப்பாங்க. இந்த திராவிடம்னு பேசக்கூடிய இவங்க வந்து கேரளாவில் போயிட்டு திராவிடம் அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகள் எதுவுமே வளரலை. அதுபோல் வந்து ஆந்திராவில் போய் நம்மளாம் திராவிடர்கள், நம்மளாம் தெலுங்கர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கேயும் திராவிட கட்சிகளால் வளர முடியலை. அதுபோல் வந்து இங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவுக்கு போய் நம்மளாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி கன்னடர்களையும் ஏமாற்ற முடியலை. அவங்களுடைய தாய்மொழி வந்து தெலுங்கா இருக்கும். அவங்க வந்து இப்போ வரைக்கும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா தமிழர்கள் வந்து எவ்வளோ பெரிய இளிச்ச வாயர்களாக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து முதல்ல நான் சொல்கிறேன். ஆடியோ அப்படிங்கிறது வரலாம், அண்ணன் seeman அவர்கள் குறித்த ஆடியோ வரலாம், வீடியோ வரலாம், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். saattai duraimurugan வந்து ஆடியோ வந்து செல்லுல இருந்து தூக்கிட்டாங்க, அவர் வந்து அதை வந்து பதிவு பண்ணி வச்சிருந்தாரு, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. அது மாதிரி வந்து காளியம்மாள் அக்காவை வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாங்க, நத்தம் சிவசங்கரன் அவர்களை வந்து seeman அவர்கள் வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா seeman அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது சரியில்லை, அவர் வந்து பெண்களுக்கு வந்து மரியாதையே கொடுக்க மாட்டேங்காரு, பிகருன்னு சொல்றாரு, அப்படின்னு சொல்றாரு, இப்படின்னு சொல்றாரு, seeman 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 சொல்லி அப்படியே வெறி பிடிச்சி போய் அலையிறானுங்க. அந்த u2 brutus ன்னு சொல்லிட்டு அந்த திமுகவுக்கு தெரியறவங்க அந்த லூலுன்னு ஒரு குழு வச்சிருப்பாங்க. அதில் வந்து விபச்சாரம் இந்த மாதிரியான வேலைகள் வந்து பண்ணுவாங்க. யார் வேணாலும் யாரு கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தமிழருக்கு தமிழர் விரோத போக்கில் வந்து செயல்படுவாங்க. தமிழர்கள் வந்து இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்படியெல்லாம் வாழவே கூடாதுங்க, பெண்கள் வந்து கருப்பையே இருக்கக்கூடாது, குழந்தையே பெற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பெண்களுக்கான உரிமையை வந்து மீட்கிற மாதிரியும் பெண்ணுரிமையை காப்பாற்றுற மாதிரியும் சாதியை வந்து இவங்க தான் ஒழிக்கிற மாதிரியும் சொல்லி பேசுவாங்க. அண்ணன் seeman அவர்கள் குறித்து தொடர்ச்சியாக வந்து அவதூறம் வந்து பரவிக்கிட்டே இருந்தாச்சு. ஆஹ் சீமானை பார்த்தீங்களா இப்படி பேசிட்டாரு, ஆடியோவில் இப்படி பேசிட்டாரு, அவரோட வீடியோ பாருங்க, ஆடியோ பாருங்க, என்னத்தை வேணாலும் பாருங்க. இப்போ ஆடியோ வீடியோ பரப்பக்கூடிய இவர்கள் அண்ணன் seeman அவர்கள் தமிழ்நாட்டில் சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்களா? இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து கொள்ளையடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பரந்தூரில் விமான நிலையம் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னை மீறி தான் அங்கே வந்து இது பண்ண முடியும், இது என்னை தாண்டி ஒருத்தனுமே அங்கே வந்து பரந்தூர் விமான நிலையத்தை விவசாய நிலங்களை அழித்து எவனாலையும் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னது அண்ணன் seeman அவர்கள் தான். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா போராட்டங்களையும் மக்களுக்கான போராட்டங்கள்லாம் முன்னெடுத்து நடத்தக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த u2 brutus ன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த u2 brutus ன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு மைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், வீரமணின்னு சொல்லிட்டு. அவர் என்ன செய்வார்னா, அவருக்கு வந்து வேலை பொழப்பே கிடையாது, சமூக நீதி சுயமரியாதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ பண்ணி ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறது. பார்த்தீங்களா, இவங்க வந்து இந்த பொண்ணோட இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்கன்னா ஆடியோ ரிலீஸ் பண்ணுறது, அதை வச்சு வந்து வியூஸ் வந்து லட்சக்கணக்கில் ஏற்றிக்கிறது. ஏன்னா இவன் seeman அப்படின்னு சொல்லலை அப்படின்னா அவனோட u2 brutus அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு பிச்சை தான் எடுக்கணும். ஏன்னா வந்து இவனுங்க வந்து எப்படியா இருந்தாலும் பிஜேபியை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இவங்களோட என்ன என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து அழிக்கணும், பிஜேபியை வந்து தமிழ்நாட்டில் வளர விடணும், அதாவது திமுகவா பிஜேபியா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த யூடியூப் ப்ரொடக்ஸோட நோக்கம். அது மாதிரி இந்த அதர்மம்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு ஒரு புணந்தினி ஒன்று ஒருத்தன் தெரிவான், அவனும் எப்போ பார்த்தாலும் audio video audio video. Tamil Nadu முழுவதும் கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக வந்து கூலிப்படையை வச்சு கொண்டுக்கிட்டே இருக்காங்க. அரசியல் ரீதியாக, ஜாதி ரீதியாக, மத ரீதியாக கொலை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் நூறு கொலைகளுக்கு மேலே நடக்கு. ஆனால் இந்தியாவிலே வந்து சட்டம் ஒழுங்குல வந்து தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்குன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு நாசமாய் போய் கிடக்குது தமிழ்நாட்டில். அப்போ இது குறித்து வந்து ஊடகங்களில் வந்து விவாதிக்கலாம்ல. ஒரு மாதத்திற்கு நூறு கொலைகளுக்கு மேலே நடக்கு. இப்போ கூட கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சாங்க, அதாவது வந்து விஷச்சாராயமாக மாறி அங்கே இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வந்து ஒரு நூறு பேர் வரைக்கும் வந்து இறந்துட்டாங்க. ஒரு அறுபது பேருக்கு மேலேன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட தெரிஞ்சது, தெரியாமல் வந்து இன்னும் எத்தனை பேர் செத்தாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். அப்போ காவல் நிலையத்திலிருந்து பக்கத்திலே வந்து சாராயம் விற்று அத்தனை பேர் வந்து சாகுறாங்க. காவல்துறை வந்து அதை தடுத்து நிறுத்தலை. அதுபோல் வந்து கஞ்சா விற்கிறாங்க, போதை மாத்திரைகள் விற்கிறாங்க, போதை ஊசி, இப்படி வந்து கஞ்சா போதை போதைன்னு தமிழ்நாடு முழுவதும் போதையாக மாறிடுச்சு. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அதுபோல் பெண்கள், இப்படி வந்து எல்லாருமே போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுபோல் போதை சாக்லேட்டு, இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருளால் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டிலே போதை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தெருவுக்கு தெருவுக்கு வந்து மதுபான பாட்டில்களை வந்து பிளாக்ல விற்கிறாங்க. இப்போ ஒருத்தன் சம்பாதிக்கணும்னா காலையில் ஒரு பாட்டிலுக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா கிடச்சுன்னா ஒரு நாளைக்கு பத்து பாட்டில் விற்றா ஐநூறுரூவா ஆச்சு. இல்லை ஒரு பாட்டிலுக்கு நூறுரூவா வச்சு விற்றா பத்து பாட்டில் விற்றா ஆயிரம் ரூபா ஆச்சு. உழைக்கவே வேண்டாம், மாதம் முப்பதாயிரம் சம்பாதிச்சிடலாம் இப்படிங்கிற நிலைக்கு இந்த திமுக வந்து மக்களை வந்து தள்ளி விட்டாங்க. அப்போ சம்பாதிக்கிற பணத்தை பூரா கொடுத்துட்டு பாதியிலே தாலி எடுத்து செத்தது தான் மிச்சம். இப்படி குடும்பத்திற்கு ஒரு குடிகாரர்களை உருவாக்கி வச்சது தான் திமுகவினுடைய சாதனையாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்குல நாங்கள் தான் முதலிடத்துல இருக்கோம், போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வாயில மட்டும்தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்போ இது குறித்தெல்லாம் அந்த புணந்திண்ணி u2 brutus எவனாவது பேசுவானா? சத்தியமாக பேசவே மாட்டாங்க. அப்போ இவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.